வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. வேல் முருகா வடிவேல் முருகா, வேல் முருகா வடிவேல் முருகா. கொந்து வார்குர வடியினும் அடியவர் சிந்தை வாரிஜ நடுவினும் நெறிபல கொண்ட வேதநன் முடியினும் மருவிய குருநாதா. வேல் முருகா வடிவேல் முருகா, வேல் முருகா வடிவேல் முருகா. கொங்கிலேர் தரு பழனியில் ஆறுமுக செந்தில் காவல தணிகையில் இணையிலி கொந்து காவென மொழி தர வருசமய விரோத. வேல் முருகா வடிவேல் முருகா, வேல் முருகா வடிவேல் முருகா. தந்திரவாதிகள் பெறவரி அது பிறர் சந்தியாதது தனதென வருமொரு சம்பிரதாயமும் இதுவென உரை செய்து விரை நீப. வேல் முருகா வடிவேல் முருகா, வேல் முருகா வடிவேல் முருகா. சஞ்சரீகரி கரமுரல் தமனிய கிண்கிணி முகவித பதயுகமலர் தந்த பேரருள் கனவிலும் நனவிலும் மறவேனே. வேல் முருகா வடிவேல் முருகா, வேல் முருகா வடிவேல் முருகா. சிந்துவாரமும் இதழியும் இளநவ சந்திரரேகையும் மரவமும் மனிதரு செஞ்சடாதரர் திருமகவெனவரு முருகோனே. வேல் முருகா வடிவேல் முருகா, வேல் முருகா வடிவேல் முருகா. செண்ப காடவியினும் இதனினுமுயர் சந்தனாடவியினும் முறை குரமகள் செம்பொனூபுர கமலமும் வளையணி புதுவேயும். வேல் முருகா வடிவேல் முருகா, வேல் முருகா வடிவேல் முருகா. இந்து வான்முக வனசமும் மிருகமத குங்குமாச்சலயுகளமு மதுரித இந்தளாமிருத வசனமும் முறுவலும் அபிராம.
வேல் முருகா வடிவேல் முருகா வேல் முருகா வடிவேல் முருகா. இந்திர கோபமும் மரகத வடிவமும் மிந்த்ர சாபமும் இரு குழையோடு பொரு மிந்த்ர நீலமும் மடலிடை எழுதிய பெருமாளே. வேல் முருகா வடிவேல் முருகா வேல் முருகா வடிவேல் முருகா. சஞ்சரீகரி கரமுரல் தமனிய கிண்கிணி முக விதபதயுகமலர் தந்த பேரருள் கனவிலும் நனவிலும் மறவேனே. வேல் முருகா வடிவேல் முருகா வேல் முருகா வடிவேல் முருகா வேல் முருகா வடிவேல் முருகா வேல் முருகா வடிவேல் முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா.